வணக்கம் உறவுகளே, KA Jaffna arrow என்ற யூடியூப் சேனலினூடாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உறவுகளே, எங்களுடைய பயணம் இன்று முரசுமோட்டையை நோக்கி செல்கிறது. அதாவது உங்களுக்கு தெரியும், கிளிநொச்சி மாவட்டத்திலே அமைந்திருக்கின்ற அந்த முரசுமோட்டையை நோக்கி நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். அதாவது கரடிப்போக்கிலிருந்து எங்களுடைய இந்த பயணம் தொடங்கி இருக்கின்றது. உங்களுக்காக இங்கே பல தகவல்கள் காத்திருக்கிறது. அதாவது முரசுமோட்டைக்கு முரசுமோட்டை என்று ஏன் பெயர் வந்தது, அதைவிட இந்த முரசுமோட்டை கிராமத்தின் சிறப்புகள் பற்றியெல்லாம் பார்க்க இருக்கின்றோம். தொடர்ச்சியாக எங்களுடன் இணைந்திருங்கள். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்வோம். உறவுகளே, இலங்கையின் வடமாகாணத்தின் கிளிநொச்சி மாவட்டத்திலே அமைந்திருக்கின்ற ஒரு அழகிய கிராமம்தான் இந்த முரசுமோட்டை கிராமம். கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவில் அமைந்துள்ளது. அதாவது கிளிநொச்சி நகருக்கு வடக்கே சுமார் கிட்டத்தட்ட ஒரு 14 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இது இருக்கின்றது இந்த முரசுமோட்டை என்ற கிராமம். கூடுதலாக வயலும் வயல் சார்ந்த நிலங்களும் அமைந்திருக்கின்ற ஒரு அழகிய கிராமம்தான் இது. எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா அந்த உழுகின்ற ஒலியும் காட்சியும் தான் அந்த வயல்களிலே மக்கள் நின்று வேலை செய்கின்ற அந்த அழகிய காட்சிகள் எப்பொழுதும் எங்கள் கண்களுக்கு குளிர்ச்சியை தந்து கொண்டிருக்கும். அவ்வளவு குளிர்ச்சி வாய்ந்த பச்சை பசேலென காட்சி தருகின்ற ஒரு அழகிய கிராமம்தான் இது. கிளிநொச்சி மாவட்டத்துக்கு மட்டுமல்ல, யாழ்ப்பாணம் உட்பட பிற மாவட்டங்களுக்கும் அதிகளவான நெற்களை உற்பத்தி செய்து வழங்குகின்ற ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இடம்தான் இந்த கிராமம். அதிகமான வயல் நிலங்கள் காணப்படுவதன் காரணமாக அதிகமான நெற்கள் இங்கே உற்பத்தி செய்யப்படுகின்றது. அறுவடை காலங்களிலும் சரி, விதைப்பு காலங்களிலும் சரி, என்றுமே வயல்களில் கூடி நிற்கும் மக்களின் ஆரவாரம் என்றுமே காதிலே ஒலித்து கொண்டிருக்கும். அது கூட ஒரு அழகிய காட்சி தான். அதைவிட அறுவடை செய்யப்படுகின்ற நெற்கள் அந்த பேக்கள், அதாவது உர பேக்களும் சரி சாக்களும் சரி கட்டப்பட்டு வயல்கள்லையும் அந்த வீதிகள்லையும் வீதியில் கூட அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். அதை பார்க்குறதுக்கு மனம் பூரிப்படையும், அவ்வளோ அழகாக இருக்கும். இதை விட எங்கும் பார்த்தாலுமே ஓடுகின்ற அந்த வாய்க்கால் தண்ணி சலசல என சத்தமிட்டு ஓடுகின்ற அந்த வாய்க்கால் தண்ணி, அதாவது குளங்களிலிருந்து பாய்ந்து வருகின்ற இந்த தண்ணி ஓசை கூட ஒரு இதம்தான்.
இங்கே சின்ன சின்ன பாலங்கள் இருக்குது. அதாவது சிறு சிறு பாலங்களிலிருந்து அந்த தண்ணி ஓடுகின்ற காட்சியை பார்த்தாலே அது கூட ஒரு அழகு தான். அதை விட ஒரு பக்கம் நெற்கதிர்கின்ற ஆட்டம், வாய்க்கால் ஓடுகின்ற நீரோட்டம், அது ஒரு புத்துணர்ச்சியை எங்களுக்கு தரும். இதை விட இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வயல்கள் எல்லாம் கூடுதலாக அந்த வீடுகளோட சேர்ந்தே வயல்கள் காணப்படும். அதாவது வீடு அரைவாசி என்றால் அரைவாசி வயல் நிலங்களாகவே இருக்கும். அதாவது வீடோடு சேர்ந்து இந்த வயல் நிலங்கள் இருக்கும். மழை காலங்கள்லாம் கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். என்ன பிரச்சனைண்டா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். என்ன பிரச்சனைண்டா இந்த பாதைகள் கொஞ்சம் பள்ளந்தட்டியாக இருக்கும். அது இப்பொழுது இந்த ஆரம்ப காலங்களில் தான் கூடுதலாக அப்படி இருந்தது. பாதைகள் திருத்தப்படாமல் இப்படி இல்லாமல் இருந்தது. இப்பொழுது கொஞ்சம் சுமூகமாக இருக்கின்றது. அதாவது பாதைகள் திருத்தப்பட்டு போக்குவரத்துக்கு அது கொஞ்சம் சுமூகமாக இப்பொழுது இருக்கின்றது. எல்லா ஊரை போலவுமே ஆலயங்கள் இருக்கிறது, பாடசாலை இருக்கிறது, அதாவது தேவாலயங்கள் இருக்கிறது. சதாச காயமாதா என்றெல்லாம் ஆலயம் இருக்கிறது. இந்து கோயிலை பொறுத்தவரை சேட்டுக்கண்டி அம்மன் ஆலயம் இருக்கிறது, சிவன் கோயில் இருக்கிறது, பிள்ளையார் கோயில் இருக்கிறது. பாடசாலையை பொறுத்த வரைக்கும் பெரிய பாடசாலை என்றால் முருகானந்த மகாவித்யாலயம் தான் இந்த பெரிய பாடசாலை. முரசுமோட்டையை பற்றி உங்களுக்கு நான் சொல்லணுமெண்டா, யுத்த காலங்களில் உங்களுக்கு தெரியும், உள்நாட்டிலே நடைபெற்ற ஒரு யுத்தம் மிக பெரும் அழிவுகளையும் மிக பெரும் உயிர் சேதங்களையும் ஏற்படுத்திய அந்த யுத்தம். அந்த யுத்தத்திலே புதைக்கப்பட்ட கண்ணி வெடிகள்னால இங்கு அதிகமான மக்கள் கால்களை இழந்திருக்கிறார்கள். அதாவது உயிர் ஆபத்தை கூட சந்தித்திருக்கின்றார்கள். மனிதர்களை விட அநேகமாக கால்நடைகள் கூட அந்த கண்ணி வெடிகள் மூலம் கால்களை இழந்திருக்கிறது. அதிலும் துன்பம் என்னென்றால், அந்த கண்ணி வெடி அகற்றும் பணியில் ஈடுபடுகின்ற பல பணியாளர்கள் கூட இங்கே புதைக்கப்பட்டிருக்கிற அந்த கண்ணி வெடியின் காரணமாக கால்களை இழந்திருக்கிறார்கள். பல துன்பங்களை அனுபவித்திருக்கிறார்கள், இப்பொழுதும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
யுத்த காலத்திலே அதிகமாக விடுதலை புலிகளால் பல காப்பரங்களை அமைத்து இங்கிருந்து போராடி வந்திருக்கிறார்கள். அதன் எச்சங்களை நீங்கள் இங்கே பார்த்தா தெரியும். அந்த காப்பரங்கள் கூட கொஞ்சம் அழிவடைந்த நிலையில் சில சில இடங்களில் இப்போ இருக்குது. அந்த காப்பரன் அழிவடைந்த நிலையில் யுத்தத்தின் எச்சங்களை இப்போ காட்சி தந்து கொண்டிருக்கு. அதை நீங்கள் உள்ளுக்கு இறங்கி பார்த்தா தெரியும். எல்லாரை போலவுமே இந்த முரசுமோட்டை மக்களும் யுத்த காலங்களிலே பல இடங்களுக்கு இடம்பெயர்ந்து சென்றிருக்கிறார்கள். யுத்தம் எல்லோரையுமே கலைத்தது. பல துன்பங்களை சந்தித்திருக்கிறார்கள், சொத்தழிவுகளை சந்தித்திருக்கின்றார்கள், தமது உறவுகளை கூட இழந்திருக்கிறார்கள். இதை விட பல பிரதேசங்களிலிருந்து, அதாவது மன்னர் மடு போன்ற பல இடங்களிலிருந்தெல்லாம் இடம்பெயர்ந்து வந்த மக்கள் பல காலங்களாக இந்த இடத்திலேயே கூடாரங்களை அமைத்து, அதாவது டென்ட் சொல்லிவிடும், கூடாரங்களை அமைத்து, அதாவது அந்த தரப்பால்களை அமைத்து வாழ்ந்திருக்கிறார்கள். அப்பொழுது கூட பல எறிகணைகள் வீசப்பட்டிருக்கிறது, பல உயிர்கள் இழக்கப்பட்டிருக்கிறது. உயிர்கள் இழந்தாலும் அந்த உயிர்களை கூட புதைக்க இடமின்றி இந்த மண்ணிலேயே புதைத்த வரலாறு கூட இருக்கின்றது. அந்தந்த இடங்களிலேயே புதைக்கப்பட்டு மரண நிகழ்வுகள் நடந்த சம்பவங்கள் எல்லாம் இந்த முரசுமோட்டையிலும் பதிவாகி இருக்கின்றது. இதைவிட இங்கு புதைத்து வைக்கப்பட்டிருந்த பல வெடிபொருட்கள் கூட சில சில காலங்களிலே, அண்மை காலங்களில் கூட தோண்டப்பட்டு எடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இப்பொழுதும் இந்த யுத்த வடுவை தாங்கி நிற்கின்ற பெருநிலமாக இந்த முரசுமோட்டை கிராமமும் இருக்கின்றது. உங்களுக்கு முக்கியமான ஒரு விடயத்தை இங்கே சொல்ல வேண்டும். அதாவது முரசுமோட்டைக்கு முரசுமோட்டை என்று ஏன் பெயர் வந்தது என்று உங்களுக்கு தெரியும். மோட்டை என்றால் ஒரு பெயர் சொல் தான். மோட்டை என்பது ஒரு பெயர் சொல். ஓட்டை അതിൻ്റെ ஒரு வடிவம் தான் இந்த மோட்டை. அதாவது ஓட்டைன்னா உங்களுக்கு தெரியும் துவாரங்கள். அதாவது வரம்புகளில் ஏற்படுகின்ற அந்த துவாரங்களை மோட்டை என்று சொல்வார்கள். உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லாமல் என்னென்னா, இலங்கையின் கிழக்கு மாகாணத்திலே, அதாவது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண எல்லைகளை அண்மித்து அமைந்துள்ள ஒரு பூர்வீக தமிழ் கிராமம்தான் புல்மோட்டை.
இந்த பெயர் கூட நெல் வயல் வரம்புகளிலே அருகம்புல்லின் அந்த கிழங்குகள் இருக்கு தெரியும். அதன் காரணமாக அந்த வரப்பு மண் இறுக்கமடையாத இடத்தினால சின்ன சின்ன துவாரங்கள் ஊடாக நீர் வெளியேறும். அந்த தன்மையின் காரணமாகத்தான் அதுக்கு புல்மோட்டை என்று பெயர் வந்தது. அந்த புல்லிலே வளர்கின்ற அந்த கிழங்கின் காரணமாக அதன் ஊடாக ஏற்படுகின்ற அந்த துவாரத்தின் வழியாக நீர் வடிவதன் காரணமாக, நீர் வருவதன் காரணமாக அதுக்கு புல்மோட்டை என்று கூட பெயர் வந்திருக்கிறது. அதே போலதான் இங்கும் அதிகமான துவாரங்கள் வழியாக எங்கு பார்த்தாலுமே நீங்கள் பார்த்தா தெரியும், இந்த வயல் வரம்புகள் ஊடாக நீர் கசிஞ்சு கொண்டிருக்கும். இந்த ஊருக்கும் முரசுமோட்டை என அதன் காரணமாகத்தான் பேர் வந்தது. முரசு என்றால் உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். சத்தம்தான் முரசு ஒலிக்கிறது, சத்தம்தான் முரசு. அதன் காரணமாகத்தான் முரசுமோட்டை என்று இந்த ஊருக்கு பேர் வந்தது. இங்கும் கிறிஸ்தவ மக்கள் வாழ்கின்றார்கள், இந்து மக்கள் வாழ்கின்றார்கள், பல இன மக்கள் வாழ்கின்ற ஒரு சிறப்பு வாய்ந்த கிராமமாகத்தான் இந்த முரசுமோட்டை இருக்கின்றது. கால்நடை வளர்ப்பில் கூட இவர்கள் கைதேர்ந்தவர்களாக திகழ்கின்றார்கள். அதாவது இடைக்கிடை நீங்கள் பார்த்தா தெரியும், பல வீடுகளிலே கால்நடை வளர்க்கப்படுகிறது. அதனூடாக வருகின்ற வருமானத்தை கொண்டும் சில குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். முன்னைய காலங்களிலே சிறு சிறு குடிசைகளாக இருந்த வீடுகளும் சரி, பல காடுகள் இங்கே இருந்தது. காடுகள் என்றது பல சிறு சிறு பற்றை காடுகள் கூட இருந்தது. இப்பொழுது அவையெல்லாம் திருத்தப்பட்டு கொஞ்சம் வளர்ச்சியடைந்த ஊராக இந்த புல்மோட்டை கிராமம் இருக்கின்றது. சந்தைகள் என்று சொல்லப்போனால் புல்மோட்டையில் பெரிதாக இல்லாவிட்டாலும் இங்கே சில சில இடங்களிலே ஆங்காங்கே மீன்கள் வைத்து விற்கப்படுவதை நீங்கள் பார்க்கலாம். வயல் நிலங்கள் அதிகமாக காணப்படுவதனால் சிறப்பாக பறவை இனங்கள ஒலி எப்போவுமே காதை நிறைத்து கொண்டிருக்கு. நீங்கள் பார்த்தா தெரியும், எங்குமே கொக்கும் கிளியும் என்று பல பறவை இனங்கள் இங்கே தென்படுவதை பார்த்தால் தெரியும். அது கூட ஒரு அழகுதான். இன்னும் ஒன்று சொல்லணும் உங்களுக்கு, பனை வளம் அதிகமாக இருக்கின்றது. அதை விட தென்னை வளமும் அதிகமாக இருக்கின்றது. விவசாயத்தில் மக்கள் அதிகமாக ஈடுபட்டாலும் அரசு துறையிலே பணியாற்றுகிறார்கள், தனியார் துறையிலே பணியாற்றுகிறார்கள், கூலித்தொழில் கூட செய்கின்றார்கள். பலர் செய்து தமது வாழ்வாதாரத்தை ஓட்டிக்கொண்டு செல்கின்றார்கள். எந்த காலத்திலுமே நெற்களுக்கு இங்கே பஞ்சம் கிடைக்காது. அதாவது உங்களுக்கு தெரியும், மாறி மாறி சிறுபோகம் பெரும்போகம் என்று பல போகங்கள் செய்வதன் காரணமாக இந்த வீடுகளிலே எப்பொழுதுமே நெல்கள் குவித்து வைக்கப்பட்டிருப்பதை நீங்கள் ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்றால் தெரியும்.
உள்நாட்டு யுத்தத்தை பொறுத்த வரைக்கும் பல அழிவுகளை சந்தித்தாலும் இந்த கிராம மக்கள் கூட படுவேகமாக வளர்ந்து வரும் ஒரு ஊர்களிலே இந்த புல்மோட்டை கிராமமும் ஒன்று. கொஞ்சம் கொஞ்சமாக தமது முன்னேற்றத்திலே கவனம் செலுத்தி வருகிறார்கள் இந்த புல்மோட்டை மக்கள். அந்த காலங்களும் சரி இந்த காலங்களும் சரி இங்கே முயல் வேட்டை நடைபெறுகிறது, அதாவது உடும்பு வேட்டை நடைபெறுகிறது, பண்டி வேட்டை என்று பல வேட்டைகள் இங்கே நடைபெறுகிறது. அதாவது காடுகள் சிறு சிறு காடுகளாக இருப்பதன் காரணமாக முயல்கள் இங்கே இருக்கின்றது, உடும்பு இருக்கின்றது, பண்டி இருக்கின்றது. அது கூட சில இடங்களிலே தொழிலாக இங்கே செய்யப்படுகின்றது. இன்னும் ஒன்று சொல்லணும், அதாவது கல் என்றால் அது ஒரு தனி சுவைதான். நீங்கள் அங்கே சென்று வாங்கி அருந்தினால் தெரியும். பெரிதாக கடைகள் எதுவும் இல்லாவிட்டாலும் இப்பொழுது பல கடை தொகுதிகள் உருவாகி வருவதை, அதாவது மீண்டும் துளிர்க்கும் என்று சொல்வார்கள். பல பல கடை தொகுதிகள் இங்கு இப்பொழுது உருவாகி வருகின்றது மக்களின் உழைப்பின் காரணமாக. கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலங்களிலே வேகங்கள் குறைவாக இருந்தாலும் இப்பொழுது பல மாணவர்கள் பல சாதனைகளை படைத்து வருகிறார்கள் இந்த புல்மோட்டை கிராமங்களிலே. நல்லது உறவுகளை, மீண்டும் ஒரு காணொலியினூட உங்களை சந்திக்கின்றேன். நீங்கள் புதிதாக எமது KA Jaffna arrow என்ற யூடியூப் சேனலுக்கு வருபவராக இருந்தால் எமது KA Jaffna arrow என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்து விடாதீர்கள். உங்களுடைய அன்பார்ந்த கருத்துக்களையும் எங்களுக்கு தெரிவியுங்கள். அதன் மூலமே நாங்கள் எங்களுடைய இந்த KA Jaffna என்ற யூடியூப் சேனலை நகர்த்தி செல்லலாம் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.